இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவாகும் அபூர்வ யோகத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி கோடீஸ்வர யோகம் ஏற்படுது. வேத ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சுப மேலும் அசுப பலன்கள் மாறி மாறி நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இதனால் உலகம் மற்றும் பூமியில் தெரியும். அதன்படி இப்போ குரு மற்றும் சுக்கிரன் சமசப்தம யோகத்தை உருவாக்குறாங்க. இந்த யோகம் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் உருவாகுது. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சமசப்தம ராஜயோகம் சாதகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் பயிற்சி ஜாதகத்தில் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது வியாழன் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் குழந்தை பாக்கியம் பெறுவீங்க. ஒரு சிலர் குழந்தைகளால் நல்ல செய்திகளை பெறலாம். திருமண வயதில் இருக்கும் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அதனால் திருமணமும் நல்லபடியாக நடக்கும். மேலும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் பிரகாசக்கூடிய மூணு ராசிக்காரவங்க இருக்காங்க. அதில் அந்த தனுசு ராசிக்காரவங்க ஒன்று, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த காலம் பொற்காலமாக சொல்லப்படுது. அடுத்து சமசப்தம ராஜயோகம் இந்த ராசிக்காரவங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் கும்பராசி அன்பர்கள் முன்னேற்றம் அடைவாங்க. வசதிகள் கூடும். வியாழன் மூன்றாவது வீட்டில் இருப்பதனால இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆதரவை பெறுவீங்க. அதே சமயம் சகோதர சகோதரர்களால் கண்டிப்பாக நீங்கள் முன்னேறிக்கிட்டே போயிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கும்பராசி அன்பர்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ கடகராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சமசப்தம ராஜயோகத்தினால வரப்பிரசாதமாக சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல ராசிக்கு போகிறாரு. சுகயோகங்கள் கூடுது, வசதிகள் பெருகுது. இந்த நேரத்தில் நீங்கள் சொத்து, புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவீங்க. மேலும் இந்த நேரத்தில் உங்கள் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். மேலும் இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபம் பெறலாம். இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரவங்களுக்கு சுக்கிரனின் அருளால் புத்தாண்டில் திருமண வாய்ப்புகள் கூடி சுபபலன்களை பெறுவீங்க. இந்த நேரத்தில் தாயின் ஆதரவையும் பெறுவீங்க. கடகராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி அபூர்வ யோகம் உருவாகுதுன்னு சொல்லி, அதுவும் கோடீஸ்வர யோகம் உருவாகுதுன்னு சொல்லி இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.